People Forum 24x7 நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் பரவலாக பேசப்பட்டு வர விஷயம், நம்ம அனைவருக்கும் நன்றாய் தெரிந்த விஷயம் என்னன்னா, ராமரனுடைய கோவில் அயோத்தியில கட்டப்பட்டு பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கிறது. இதை பிரபலமா இந்தியா முழுக்க கொண்டாடுறாங்க. அதே நேரத்தில் கொண்டாட அவசியம் இல்லாமல் இதை பகுத்தறிவோடு இருக்கக்கூடிய மாநிலத்திலும் கொண்டாடப்பட வேணும் என்று கட்டாயப்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது நமக்கு தெரியும். முக்கியமா பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் போன்றோர் மற்றும் RN Ravi போன்றோர் என்ன பண்றாங்க, இந்த பிஜேபி டீம் என்ன பண்றாங்கன்னா, Tamil நாட்டில் இந்த ராம ராஜ்யத்தை எப்படியாவது ஏற்படுத்தி விட வேண்டும், Tamil நாட்டில் ராமனை வந்து ஒரு பெரிய அளவு உயர்த்தி காமிச்சிடணும் அப்படின்னு ரொம்ப அதிகமா பிரயாசப்படுறாங்க. அயோத்தியில ராமர் கோயில் ஓபன் பண்ணாலும் காஞ்சிபுரத்துல உட்கார்ந்து தான் நான் பார்ப்பேன், நான் இங்கிருந்து ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுப்பேன், இந்தியா முழுக்க Tamil நாட்டை நான் கேவலப்படுத்துவேன் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த நம்மளுடைய யூனியன், அதாவது நம்மளுடைய ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கே உட்காந்துட்டு நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஹிந்தி சேனலுக்கும் பேட்டி கொடுக்குறாங்க, Tamil Nadu அதாவது ஹிந்து விரோத போக்குல செயல்படுது அப்படின்ட்டு. ஹிந்துக்களுக்குள்ளாக Tamil நாட்டை அடக்கி அதுக்குள்ளாக இந்த ராமனையும் அடக்கி இவங்க பார்க்கிறாங்க. ஆனால் இந்த ராமனை கும்பிடுபவர்கள் மட்டுமே இந்துக்கள் அல்ல அப்படிங்கிறது Tamil நாட்டில் உள்ள பகுத்தறிவாளிகள் அனைவருக்கும் நன்றாய் தெரியும். 3% உள்ள இந்த நபர்கள், இந்த ராமனை கும்பிடக்கூடிய இந்த 3% மக்கள் இந்த என்டையர் இந்தியாவில் இருக்க எல்லாரையுமே இதுக்குள்ளா அடக்கணும்னு பாக்குறாங்க. ஆனா இப்ப நம்ம பேச வேண்டிய விஷயம், தமிழர்கள் அதிகமாய் மறந்த ஒரு விஷயம், Ravanan. ராவணனை பத்தி நம்ம நினைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள்ளாக நம்ம வந்திருக்கிறோம். இதற்காக நம்ம பிஜேபிக்கு நன்றி சொல்லணும். இந்த ராமனை குறித்து அவர்கள் எந்த அளவுக்கு போற்றுகிறார்களோ அதை விட ஒரு படி அதிகமாக ராவணனை பற்றி நினைத்து ராவணனை பற்றி நாம் போற்ற வேண்டியது அவசியமா இருக்குங்க. Ravanan என்பது ஒரு உண்மையான ஒரு மனுஷன், ஒரு மிகப்பெரிய அரசன், அதாவது தமிழர்களை சேர்ந்த Tamil அரசன் என்று நாம் சொல்ல முடியும். வரலாற்றுல இடம் இருக்கு. ராமனை குறித்ததான கதைகள் இருந்தாலும் கூட அந்த கதைகளிலும் கூட ராவணனுக்கு ஒரு மிக முக்கிய பங்கு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ராமன் இல்லாட்டி ராமாயணம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா Ravanan இல்லாட்டி ராமனே கிடையாது. ராவணனுக்காக தான் ராமன் இந்த பூமிக்கு வந்தது போன்ற ஒரு தோற்றம் இந்த ராமாயணத்துல நம்ம பார்க்க முடியும். ராமன் அந்த இடத்துல கடவுளுடைய அவதாரமாய் வந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மக்களுடைய தலைவனாக இந்த இடத்துல ஒரு சிறந்த தலைவனாக, ஒரு சிறந்த அரசனாக Ravanan இருந்திருக்கிறார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. எந்த ஒரு இடத்தையும் வேறு ஒரு விதமான ஒரு சில நடவடிக்கைகள், அதாவது மதத்தினுடைய நடவடிக்கைகளோ இல்லை வேறு ஒரு சிலருடைய இடத்தை பிடுங்கியோ அல்லது அதை வந்து உருக்குலைத்தோ அதை இடித்தோ ராவணனுக்கு போற்றக்கூடிய நிலைமையில ஒரு கட்டிடமோ ஒரு நினைவிடமோ வைக்க வேண்டிய அவசியம் ராவணனுக்கு கிடையாது. இன்றைக்கும் ஸ்ரீலங்காவுக்கு போனோம்னா ராவணனுடைய நினைவிடங்கள், Ravanan வாழ்ந்த பூமி, Ravanan அரசாண்ட இடம், Ravanan வந்து இந்த இடத்துல எல்லாம் புழங்கி இருக்கிறாரு, அந்த இடத்தை எல்லாம் நாம் வரலாற்று பூர்வமாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட நிலைமையில Ravanan என்பவர் ஒரு மிகப்பெரிய Tamil அரசன். ஆனால் இந்த இந்த அதாவது ராமாயணம் போன்ற இந்த விஷயம், அதாவது வால்மீகி எழுதின ராமாயணம் ஆகட்டும் கம்பராமாயணம் ஆகட்டும், இதுல ராவணனை ஒரு அசுரன், அதாவது அரக்கன் என்று சொல்லக்கூடிய நிலைமையில அரக்க இனத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. காரணம் என்னன்னா, அன்றைக்கே கலர் டிஸ்கிரிமினேஷன், அதாவது நிறத்தை வைத்து அந்த இடத்துல பாகுபாடு செய்யப்பட்டதுங்கிறது நமக்கு நன்றாய் தெரியும். ராமாயணத்தை படித்தவர்களுக்கு நன்றாய் தெரியும். நான் அதாவது என்னன்னா, நார்த் இந்தியன்ஸ் அன்றைக்கே சவுத் இந்தியன்ஸை, அதாவது சவுத் இந்தியானா அன்றைக்கு இந்தியான்னு ஒரு இது கிடையாது, இருந்தாலும் கூட இந்த வட மாநிலங்களில் உள்ள அந்த நிலைமை, அங்க இருக்கக்கூடிய அந்த கலர்ல உள்ள நபர்கள் சவுத் இந்தியாவில் இருக்கிறவங்கள அன்னைக்கே டிஸ்கிரிமினேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டா பாத்தீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு யூனியன் மினிஸ்டர், பிஜேபி சேர்ந்த யூனியன் மினிஸ்டர் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆப்பிரிக்காவை போன்ற கலரை உடைய சவுத் இந்திய மக்களோடு நாங்க பழகவில்லையா அப்படின்னு ரொம்ப, அதாவது அவர் ஒரு ஒரு மேன்மையான, அதாவது என்னன்னா ஒரு பெரிய தியாக மனப்பான்மையோட பேசுறது மாதிரி அன்னைக்கு பேசினார். இன்றைக்கும் இந்த நார்த் இந்தியனுடைய மனசுல இது இருக்குங்க. ராமராஜ்யம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, ராமலீலா அப்படின்னு சொல்றாங்க. இப்படியாக அவங்க வந்து இந்த விஷயத்தை Tamil நாட்டிலும் புகுத்த பாக்குறாங்க. ஆனா ராவணனை மறந்து தமிழர்கள் இன்றைக்கும் ராவணனை பத்தி பேசாமல் இருப்பது வருந்தத்தக்க ஒரு செயலா பார்க்கப்படுது. ராமனை குறித்து எந்த அளவுக்கு பேசுறாங்களோ அதை விட அதிகமான விஷயம் ராவணனை குறித்து ராமாயணத்திலே எழுதியிருக்கிறாங்க. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா வால்மீகி ராமனை கடவுள் என்று சொன்னது மிக குறைவான இடங்கள்ல தான். ஆனால் அதை விட அதிகமா கம்பராமாயணத்துல கம்பன் வந்து ராமனை கடவுளாக சித்தரித்து காட்டினார். தன்னுடைய இதிகாசத்தை சிறப்புமிக்க ஒரு இதிகாசமா காட்டணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இந்த கம்பன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, கம்ப ராமாயணத்துல ராமனை மிகவும் உயர்த்தி காட்டக்கூடிய நிலைமையில, ராமன் கடவுளுடைய அவதாரம் என்று காட்டக்கூடிய நிலைமையில காட்டுறார். ஆனா இது ரெண்டுலயுமே பிளஸும் இருக்கும் மைனஸும் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா வால்மீகி எழுதின ராமாயணத்துல அதாவது அசுர குலத்தை சேர்ந்த Ravanan என்றும், அந்த இடத்துல சூர்பனகையை மிகவும் ஒரு அவலட்சணமான ஒரு அக்லி டீமன் அப்படின்னு சொல்லக்கூடிய, நீங்க பாத்தீங்கன்னா சூர்பனகைன்னு போட்டு விக்கிபீடியாவில் நீங்க செக் பண்ணி பாருங்க, இந்த 3% உள்ள நபர்கள் சூர்பனகையை எவ்வளவு தரக்குறைவாக அந்த இடத்துல இந்த விக்கிபீடியாவில் எழுதியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு நன்றாய் தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா அதாவது அவங்க இந்த டிஸ்கிரைப் பண்றாங்க, மிகவும் அக்லி உமன், டீமனஸ், அதாவது பேய்கள் போன்று அரக்க உருவம் கொண்ட அக்லி உமன், கருப்பா அந்த இடத்துல அப்படி அவங்களுடைய முடிகள் அந்த முடி முதற்கொண்டு சூர்பனகையை அவலட்சணமான ஒரு பெண்ணாக இந்த வால்மீகி எழுதின ராமாயணத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் கம்பராமாயணத்துல பார்த்தீங்கன்னா சூர்பனகை மிகவும் அழகு வாய்ந்தவள். சூர்பனனுடைய அழகை பற்றியே ஒரு புராணம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய இது சூர்பனகையினுடைய அழகை பற்றி மட்டுமே எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த சூர்பனகையை இந்த ராமாயணத்தில் மிகவும் அவலட்சணமாய் காட்டுகிறார்கள். இந்த சூர்பனகை என்பவரும் ஒரு தமிழின பெண் தான். யாரு? அதாவது அரசனுடைய தங்கச்சி, ராவணனுடைய தங்கச்சி சூர்பனகை. நீங்க பாத்தீங்கன்னா அதாவது Ravanan எதற்காக சீதையை தூக்கினார் அப்படிங்கிறத பத்தி யாரும் பேசுறது கிடையாது. Ravanan சீதையை தூக்கிட்டான், Ravanan சீதையை தூக்கிட்டான், Ravanan சீதையை தூக்கிட்டான்னு இவங்க எல்லாம் கூக்குரலிடுறாங்களே, எதற்காக சீதையை தூக்கினார் Ravanan? ராமாயணத்துல இன்னொரு விஷயம் எழுதியிருக்கு, Ravanan தன்னுடைய கைப்படாமல் சீதையை கொண்டு போய் வைத்தார் அப்படின்னு இருக்கு. அது உண்மையா பொய்யாங்கிறது அதுக்கப்புறம் நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஜென்யூன் பர்சன் Ravanan. Ravanan தன்னுடைய நுனி விரல் படாமல் சீதையை தூக்கி கொண்டு அசோக அந்த வனத்துல கொண்டு போய் சிறைப்படுத்துறார். Ravanan சீதையினுடைய அழகில் மயங்கி சீதையை தூக்குனாங்கன்னு சொல்லிட்டு இந்த ராம ராஜ்யத்தை போற்றக்கூடிய இந்த நபர்கள் எல்லாம் பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் Ravanan அழகில் மயங்கி சீதையை தூக்கி இருந்தால் சீதையை எதற்காக வனத்தில் சிறை வைத்திருக்க வேண்டும்? சீதையை அந்த புறத்தில் எல்லாம் வச்சிருக்கணும், எதற்காக வனத்துல வச்சிருக்காரு? அப்ப அழகில் மயங்கி தூக்குனாரா அல்லது அதற்கு பின்பாக வேறு ஒரு விஷயத்தை நாம் மறந்தோமா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. நீங்க பாத்தீங்கன்னா ராவணனுடைய தங்கச்சி ஒரு மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமாய் காணப்படுகிறார், சூர்பனகை என்ற அந்த பெண். மிகவும் அழகான ஒரு பெண். ஆனால் ராமாயணத்தில், வால்மீகி எழுதின ராமாயணத்தில் மிகவும் அவலட்சணமான பெண்ணாக அவங்களுடைய நிறத்தை வைத்து டிஸ்கிரிமினேட் பண்ணப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய தோற்றத்தை வைத்து மிகவும் அவலட்சணமாக டிஸ்கிரிமினேட் பண்ணப்பட்ட அந்த சூர்பனகை என்ற பெண் அந்த காட்டுல ராமனை சந்திக்கும் போது ராமன் மீது காதல் கொள்கிறாள். எல்லாருக்கும் வர்றது தானே, எல்லா கவிதையிலும் இருக்குல்ல, Tamil கவிதைகள்ல இல்லாததா, நாட்டில் இல்லாததா, உலகத்தில் இல்லாததா? காதல் கொள்கிறாள். அவ போய் அவ ப்ரப்போஸ் பண்றான் ராமன்ட்ட போய். ராமன்ட்ட போய் ப்ரொப்போஸ் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. ராமன் வந்து எனக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆயிருச்சு அப்படின்னு சீதா இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கதை இப்படிதான் போகுது. இதுக்கிடையில லட்சுமணன் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த சூர்பனகையினுடைய மூக்கையும் சூர்பனகையினுடைய மார்பையும் அறுக்கிறார். இந்த இடத்துல பெண்ணை கேவலப்படுத்தினது, அவமதித்தது, பெண்ணை கொடூரமாக தாக்கினது யாரு? இன்னைக்கும் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல, நார்த் இந்தியாவுல, அதாவது அவர்கள் வந்து தன்னை மேல் ஜாதி என்று காட்டிக்கொண்டு பிற ஜாதி மக்களை தன்னுடைய தெருக்குள்ள வரக்கூடாது, அந்த பிற ஜாதி பெண்களை அவமானப்படுத்துவதும் மானபங்கப்படுத்துவதும் அவர்களை நிர்வாணப்படுத்துவதுமாக இன்னைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் நம்ம இங்க பார்க்க முடியுது இந்த ராமாயணத்துல. அதாவது இதுக்கு இடையில ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க அந்த இடத்துல. என்னன்னா, இந்த சூர்பனகை போய் சீதாவை அட்டாக் பண்ண போனாங்க, அதனாலதான் லட்சுமணன் வந்து சூர்பனகையை அட்டாக் பண்ணாருன்னு அங்க ஒரு விளக்கம் கொடுத்துக்கிறாங்க. சீதாவை அட்டாக் பண்ண சீதாவுக்கு ஏதோ காயமாயிருச்சா, சீதாவை அட்டாக் பண்ணி சீதா ஏதாவது ஹர்ட் ஆனாங்களா உடம்புல, அவங்க உடம்புல ஏதாவது ஒரு ஒரு விதமான காயங்கள் ஏற்பட்டதா, அப்படி எதுவுமே சொல்லப்படவில்லை. ஆனா இந்த லட்சுமணன் பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கொடூரமான விஷயம். ஒரு பெண்ணினுடைய மூக்கையும் ஒரு பெண்ணினுடைய மார்பையும் அறுப்பதற்கு லட்சுமணன் எப்படி துணியலாம்? லட்சுமணன் துணிந்து அதை செய்கிறார். அப்ப ஒரு மிகப்பெரிய அரசன், 10 தலை Ravanan என்று சொல்லுகிறார்கள். ஆக்சுவலா 10 தலை இல்ல, அது 10 கலை. இவர்கள் இப்படிதான் வந்து போர்ட்ரேட் பண்ணுவாங்க. இந்த நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த நபர்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக அதாவது நீங்க அந்த போட்டோஸ் இமேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அரக்க குணம், அந்த 10 தலையும் 10 அரக்கர்கள் குணமுடைய Ravanan மாதிரி காட்டுவாங்க. ஆனால் அவர் 10 கலையை கொண்டவர் Ravanan. அந்த 10 கலையை வந்து தன்னுடைய சொந்த டேலண்டட் பர்சனா இருக்கக்கூடிய ஒரு மக்களை நன்றாக வந்து அந்த இடத்துல விசாரிக்கக்கூடிய ஒரு மன்னன், ஒரு அரசன், ஒரு பேரரசன். அவருடைய தங்கச்சி எப்படி பண்ணா அவர் சும்மா இருப்பாரா?
அவர் வராரு காட்டுக்குள்ள. காட்டுக்குள்ள வரும்போது அந்த இடத்துல Ravanan அவர் டைரக்டா அவர் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் அட்டாக் பண்ணிருக்க முடியும். கூட இருக்கிறவங்க வேற விதமா சொல்றாங்க, நீங்க வந்து பழிக்கு பழி வாங்கணும்னா சீதாவை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு கூட இருக்கிறவங்க சொல்றாங்க. ராமாயணத்துல இருக்குங்க, நம்ம வந்து திருச்சி சொல்ல, ராமாயணத்தை எடுத்து படிச்சு பாருங்க, வேணா நீங்க ரெஃபர் பண்ணி பாருங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த சீதாவை அவர் கைப்படாமல் தூக்கி சென்றார் என்று தமிழர்கள் சொல்ல, ராவணனுடைய ஃபேன் பாய்ஸ் சொல்லல, ராமனோட ஃபேன் பாய்ஸ் ஆகிய வால்மீகி தான் சொல்றாரு. ஓகேங்களா? அந்த ராமாயணத்துல தான் சொல்றாங்க, சீத்தையை நுனிபடாம விரல் நுனிப்படாமல் அந்த இவர் வந்து அப்படியே தூக்கிட்டு போயிடுறாரு. தூக்கிட்டு போய் அசோகவனத்துல சிறை வச்சிடறாரு. சீதாவின் மேல் இவர் வந்து காதல் வயப்பட்டிருந்தால், சீதாவை வந்து இவர் வந்து அழகில் மயங்கி இருந்தா எங்கேயாவது போய் அரெஸ்ட் பண்ணி ஒரு இடத்துல உட்கார வைப்பாங்களா? ஆனா இவர் என்ன பண்றாருன்னா அந்த இடத்துல வனத்துல சிறை வைக்கிறார். சிறை வைத்த அந்த நாட்கள், அதாவது அதை கூட நம்ம அப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த வினாடி என்ன பண்றாருன்னா சீதாவை தூக்கிட்டு போயிடுறாரு Ravanan. ஆனா இந்த மீட்க செல்லக்கூடிய ராமனுக்கு பல உதவிகள் தேவைப்படுது. அந்த கல்லை எடுத்து அந்த இடத்துல அந்த நதியில அந்த இது கடல்ல போடுறதுக்கு ஒரு சில விலங்குகளுடைய உதவி மற்றும் பல நபர்களுடைய உதவி, பல நாட்கள் எடுக்கிறது சீதாவை மீட்பதற்கு. ஏன் இவர் கடவுள்னு தானே சொல்றாங்க, அடுத்த வினாடி இவர் போக வேண்டியதானே ஸ்ரீலங்காவுக்கு, இவர் ஏன் Lanka வுக்கு போல? ஆனா பாத்தீங்கன்னா Ravanan ஒரு வினாடியில அங்க போயிடுறாரு. அப்ப யார் வந்து சக்தி மிகுந்த ஒரு நபர், யார் மிகவும் பலவான் அப்படிங்கிறத ராமாயணத்துல சொல்லியிருக்குங்க. சீதையை மீட்கிறதுக்கு எத்தனை நாள் ராமன் எடுத்துக்கிறார், சீதையை எவ்வளவு சீக்கிரமா எவ்வளவு விரைவா வந்து இந்த இடத்துல Ravanan தூக்கி செல்கிறார் அப்படிங்கிறது ராமாயணத்துல இருக்கு. நம்ம ஒண்ணும் சொல்லல, வால்மீகி ராமனோட ஃபேன் பாய்ஸ் தான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு சில நாட்கள்ல போர் நடக்குது. Ravanan மிகவும் நேர்மையாக அந்த போரை வந்து அவர் அட்டன் பண்றார். அந்த வாருக்குள்ள போறார். மிகவும் நேர்மையான ஒரு போர் வீரன், ஒரு அரசன் Ravanan. ஆனால் சூழ்ச்சிகள் மட்டுமே செய்து இந்த ராமனுடைய குரூப் அந்த போர்ல வெற்றி பெறுகிறார்கள். ராவணனுடைய ஒன் ஆஃப் the brother, ஒரு தம்பியை வந்து அந்த இடத்துல சூழ்ச்சிகள் மூலமா தன்வயப்படுத்தி அவர் மூலமா ராவணனுடைய சீக்கிரட்டான விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு Ravanan அட்டாக் பண்ணி கடைசியில 10 நாளுக்கு மேல போர் நடக்குது. அந்த போர்ல ராமன் ஜெயிக்கிறார், Ravanan அந்த இடத்துல மடிகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த போர்ல மிகவும் நேர்மையாக இருந்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா Ravanan. இன்றைக்கும் இதை வந்து நீங்க நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா ராமலீலா என்று சொல்லி இவர்கள் இந்த தசரா பண்டிகையில கொண்டாடுவதும், இவங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ராவணனை மிகப்பெரிய அரக்கன் போன்ற அந்த ஒரு வடிவத்துல ஒரு சிலையை வச்சு ராவணனை எரிப்பதுமாக வருஷந்தோறும் வருடந்தோறும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. தமிழக மக்களாகிய நாம் அதை மறந்துட்டு அவங்களோட சேர்ந்து தீபாவளியை கொண்டாடுறோம். தீபாவளி கொண்டாடக்கூடாதுங்கிறவங்க டிஎம்கே பீப்புள் மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலா தீபாவளியை ஏன் கொண்டாடக்கூடாது என்பது இந்த வரலாறை Tamil உணர்வுடையவர்கள், Tamil மீது பாசமுடைய உண்மையான தமிழர்கள், அக்கறை உள்ளவர்கள், அதாவது அந்த இன்னும் சொல்ல போனா பகுத்தறிவாளிகள், இவங்க மட்டும் தாங்க தெரிஞ்சிருக்கிறாங்க. இதை தயவு செஞ்சு அடுத்த தலைமுறைக்கு சொல்லித்தாங்க.
சும்மா போய் கும்பலோட கும்பலா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்றதை விட்டுட்டு இந்த இடத்துல நிதானமா நம்ம பகுத்தறிய வேண்டியதுக்கு ஒரு Tamil அரசனை கொன்ற ஒரு ராமன் என்ற ஒரு நார்த் இந்தியாவில் அயோத்தியை சேர்ந்த ஒரு அரசன், அப்படித்தான் வால்மீகி எழுதின ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கம்பன் எழுதின ராமாயணத்துல பாத்தீங்கன்னா அவரை ஒரு கடவுள் என்று கொஞ்சம் மாற்றி எழுதி இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்க ரெண்டையும் வச்சு ரெஃபர் பண்ணி நீங்களே படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. வேணா ரெஃபர் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும் ஆக்சுவலா கம்பன் எந்த அளவுக்கு சித்தரிக்கிறார், தன்னுடைய இதிகாசத்தை மேம்படுத்துவதற்காக சித்தரிக்கிறாருன்னு நமக்கு நன்றாய் தெரியும். சரிங்க, இப்ப அவங்களோட சேர்ந்து நம்ம ஆட்களும் தீபாவளி கொண்டாடுறாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். 60 வருஷத்துக்கு முன்னாடியே இவர் கருணாநிதி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ராம லீலா கொண்டாடுற மாதிரி நம்ம ஏன் Raavana லீலா கொண்டாடக்கூடாது, நம்ம ஏன் Raavana லீலா கொண்டாடக்கூடாதுன்றது இந்தியாவில் உள்ள பல தலைவர்கள் திகச்சு போறாங்க. கவர்மெண்ட்ல இருந்து பல பேர் வந்து இப்படி எல்லாம் செஞ்சிடாதீங்க, தயவு செஞ்சு செஞ்சீங்கன்னா ராம பக்தர்கள் மிகவும் வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் கலைஞர் பதில் சொல்றாரு, ராம பக்தர்கள் வருத்தப்படுவாங்கன்னா இங்க எங்களுடைய பகுத்தறிவாளிகள் வருத்தப்படுறாங்களே நீங்க இப்படி செய்யறத அப்படின்னு அதுக்கும் பதில் சொல்றாரு. ஆனா அதை செய்யாம விட்டு விட்டார். அது ஒரு மிகப்பெரிய தவறு. அதை செய்திருந்தால் இன்னைக்கும் தமிழக மக்களுக்கு ராவணனை பற்றிய நினைப்பு இருந்திருக்கும். இப்ப நமக்கு தகுந்த நேரம் ஏற்பட்டிருக்கு ராவணனை பற்றி அதிகமாக பேசுவதற்கு, தமிழக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு. இந்த வீடியோ மட்டுமில்லைங்க, இன்னும் பல வீடியோக்கள் இந்த Ravanan என்ற மிகப்பெரிய மனிதர்களுக்கு ஒரு உதாரணமாய் காணப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசனை பற்றி இன்னும் அதிக வீடியோஸ் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். போடுறதுக்கு நாங்கள் வந்து அதை ஆயத்தப்படுத்திட்டு இருக்கிறோம். நீங்கள் அதை பார்க்க வேண்டும் என்றால் எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் இதை நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் இந்த விஷயங்களை தெரியப்படுத்துங்கள். Tamil உணர்வோடு இந்த விஷயத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். நன்றி.